குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, அனைத்து சாபத்திலிருந்தும் விடுபட சுலபமான ஒரு பரிகாரம் தான் நம்ம இந்த பதிவுல தரப்போறோம். வாங்க பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடுகிறது என்றால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கர்ம வினை காரணமாக இருக்கக்கூடும். அந்த வினை யாரோ ஒருவர் நமக்கு விட்ட சாபமாக கூட இருக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் சில சாபத்தினால் கடைசி வரை தலை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வாரிசு கூட இல்லாமல் அழிந்து போயிருக்கின்றது. ஒரு குடும்பத்தையே பஸ்பமாகும் அளவிற்கு அடுத்தவர்கள் வயிறு எரிந்து விடும் சாபம் பலிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சாபம் உங்களுக்கு இருந்தது என்றால் அதை நிவர்த்தி செய்ய என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவின் மூலம் நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். சேதாரம் இல்லாத 8 மா இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதேபோல் தேங்காயை உடைத்து துருவி அந்த தேங்காய் துருவலில் கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து பிசைந்து தேங்காய் சர்க்கரை சேர்த்த கலவையை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் கட்டாயம் உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் படம் இருக்கும். அந்த குலதெய்வத்தின் முன்பாக மா இலைகளை அடுக்கி வைத்து விட வேண்டும். ஒரு மா இலை பக்கத்தில் இன்னொரு மா இலையை வைத்து வரிசையாக அடுக்கி வைத்துவிட்டு காம்பு பக்கம் இறைவனை பார்த்தவாறு இருக்க வேண்டும், நுனி பக்கம் உங்களை பார்த்தவாறு இருக்க வேண்டும். அந்த மா இலையின் மேல் தேங்காய் துருவல் சர்க்கரை கலந்த கலவையை ஒரு தேக்கரண்டி வைக்க வேண்டும். இப்படி தேங்காய் சர்க்கரை கலவையை நைவேத்தியமாக மா இலையின் மீது குலதெய்வத்துக்கு படைத்து உங்களுக்கு இருக்கும் சாப நிவர்த்தி ஆக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமென்றாலும் அவரவர் வீட்டிலேயே செய்யலாம். அல்லது குலதெய்வத்திற்கு சென்று கூட அங்கேயும் அவருக்கு படைத்து இந்த நைவேத்தியத்தை படைத்து நீங்கள் செய்து வரலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் அதற்கான விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அஷ்டமி திதியன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். தொடர்ந்து 8 அஷ்டமி திதிகள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் அது கட்டாயம் நிவர்த்தி அடையும். முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் அந்த சாபத்தின் தாக்கமானது கட்டாயம் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கண்ணுக்கு தெரியாத தோஷமாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத சாபமாக இருந்தாலும் விலக வேண்டும் என்றால் சிறிதளவு அருகம்புல்லை எடுத்து வந்து உங்கள் தலையில் வைத்து தண்ணீர் ஊற்றி தலை மூழ்க வேண்டும். அல்லது ஆவாரம்பூ பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது. அந்த பொடியை வீட்டில் வாங்கி வைத்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து தலையில் தேய்த்து தலைக்கு குளிக்க வேண்டும்.
ஒரு மாதம் வரை இந்த 2 குளியலில் ஏதாவது ஒரு குளியலை செய்தாலே போதுமானது. கண்ணுக்கு தெரியாத தோஷமாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத சாபமாக இருந்தாலும் கட்டாயம் நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பௌர்ணமி தினத்தில் இப்படி குளித்தால் உங்களுக்கு இருக்கும் தோஷமும் சாபமும் முழுமையாக நீங்கும் என்பது உறுதி. தொடர்ந்து 11 மாத பௌர்ணமி தினங்களில் இப்படி குளித்து வர வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பதிவாக. நன்றி. வாழ்த்துக்கள்.